ஹாய் சுட்டீஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு அற்புதமான தமிழ் கதை. இந்த கதை ஒரு திருக்குறளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. குழந்தைகள் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையிலும் பயனுள்ள பாடத்தை கொடுக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சாதாரண கதை அல்ல. குழந்தைகளின் மனதில் நற்குணங்களை விதைக்கும், வாழ்வில் எப்போதும் உதவும் நெறிமுறைகளை சொல்லித்தரும் கதை. வீடியோவை கடைசி வர பாருங்க. கதையின் முடிவில் வரும் மாரல் கருத்தை தவறாமல் கேளுங்கள். இந்த மாதிரியான நல்ல கதைகளை நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கான நல்ல கதை, வாழ்வுக்கான நல்ல பாடம். வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். இன்மையின் இன்னாதது இன்னாது இனம் பெயர் செய்யாமை முன். பிறரிடம் உதவி கேட்கும் நிலை மிகப்பெரிய துன்பம். அதனால் முன்னமே உழைத்து எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு பசுமை நிறைந்த தோட்டம், பறவைகள் கீச்சிடும் சத்தம், தேனீக்கள் மும்முரமாக வேலை செய்யும் ஓசை, பூக்களின் மணம் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்தை ஒரு சொர்க்கம் போல காட்டியது. அங்கே ஒரு பெரிய எறும்பு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன எறும்பு இருந்தது. அவளின் பெயர் அன்னி. அன்னி மிகவும் அழகாகவும் புத்திசாலியாகவும் இருந்தாலும் அவளுக்கு ஒரு குறை இருந்தது. அவள் சோம்பேறி. மற்ற எறும்புகள் தினமும் வேலை செய்து தானியங்கள், உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை சேகரித்து கொண்டிருந்தனர். ஆனால் அன்னி மட்டும் எப்போதும் விளையாடிக் கொண்டே இருப்பாள். ஏன் உழைக்க வேண்டும், நாளைக்கு நாளையே பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தாள். மற்ற எறும்புகள் எவ்வளவு உழைத்தன தெரியுமா? சில எறும்புகள் புல் தண்டு எடுத்து வந்தன. சில எறும்புகள் அரிசி தானியங்களை சேகரித்தன. சில எறும்புகள் உணவை சுத்தம் செய்து குவித்து வைத்தன. சிலர் காவல் காத்தனர். ஒவ்வொருவரும் தங்கள் பங்கை செய்தனர். அவர்கள் பாடலாக பாடிக்கொண்டே உழைத்தனர். உழைப்போம், சேர்ப்போம், நாளைய பசிக்கு தீர்வாக வைத்துக் கொள்வோம் என்று.
ஆனால் அன்னி மட்டும் சிரித்து கொண்டே அந்த காட்சியை பார்த்தாள். என்ன ஒரு பித்தலாட்டம்! இப்போதைக்கு சாப்பாடு இருக்கிறதே, நாளைக்கு ஏன் கவலைப்பட வேண்டும் என்று எண்ணினாள். முதிய எறும்பு ஒருத்தி அண்ணியை அழைத்து மெதுவாக சொன்னது, அண்ணி கேள், கோடையில் கிட்டும் உணவு என்றென்றும் கிடைக்காது. மழை வந்தால் எல்லாம் நனைந்து போகும், பசியில் தவிப்பாய். அதனால் நீயும் எங்களோடு வேலை செய்ய வேண்டும். ஆனால் அண்ணி சிரித்து கொண்டு, அம்மா எறும்பே, எனக்கு இப்போ சாப்பாடு இருக்கிறது. நாளைய தினம் என்னாகும் என்று இப்போது யோசிக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு ஓடி போய் விளையாடினாள். காலங்கள் கடந்து கோடைக்காலம் வந்தது. மரக்கிளைகளில் கனி குவிந்தது. தரையில் தானியங்கள் சிதறின. பறவைகள் சாப்பிட்டு மீதியும் கீழே விழுந்தன. அன்னி தினமும் புது புது உணவுகளை சாப்பிட்டாள். மற்ற எறும்புகள் உழைக்கும் போது அவள் சோம்பேறித்தனமாக சாப்பிட்டு தூங்கி விளையாடினாள். அவள் மனதில் ஒரு பெருமிதம். பார், நான் எதையும் சேமிக்கவில்லை, ஆனாலும் சாப்பாடு கிடைக்குதே, யாரும் என்னை விட புத்திசாலி இல்லை என்று. சில மாதங்களுக்கு பிறகு வானம் இருண்டது. மழை கொட்டி தீர்த்தது. தோட்டம் முழுவதும் நீர் தேங்கியது. தானியங்கள் நனைந்து சிதைந்தன. மரங்களில் இருந்த பழங்கள் கீழே விழுந்து நாசமாயின. மழை தொடர்ந்ததால் வெளியில் உணவு எங்கும் கிட்டவில்லை. மற்ற எறும்புகள் தங்கள் வீட்டில் சேமித்த உணவை உண்டு மகிழ்ந்தன. ஆனால் அன்னி பசி கொண்டு தவித்தது. அவள் வீட்டில் ஒரு தானியம் கூட இல்லை. காலி வயிறு குரல் எழுப்பியது. மழையில் நனைந்தவாறே அன்னி சுற்றி திரிந்தாள். பசியால் தவித்த அன்னி மற்ற எறும்புகளிடம் சென்று, தயவு செய்து எனக்கும் கொஞ்சம் உணவு கொடுக்க முடியுமா? நான் பசியால் சாகிறேன் என்று கேட்டது.
மற்ற எறும்புகள் பரிதாபமாக அவளை பார்த்தன. அவர்கள் தங்கள் உணவை பகிர்ந்தனர். ஆனால் முதிய எறும்பு அமைதியாக கூறியது, அண்ணி, பிறரிடம் கேட்பது எவ்வளவு அவமானம் தெரியுமா? இதை தவிர்க்கவே திருக்குறள் சொல்லுகிறது. இன்மையின் இன்னாதது பிறரிடம் கேட்பதுதான். இனிமேல் சோம்பேறியாக இருக்காதே. அண்ணி கண்களில் நீர் வந்தது. அவள் வெட்கப்பட்டாள். அந்நாள் முதல் அண்ணி தன்னைத்தானே மாற்றிக்கொண்டாள். அவள் தினமும் உழைத்தாள், உணவை சேமித்தாள், நண்பர்களுக்கு உதவினாள். அடுத்த கோடை வந்தபோது அண்ணி அதிகமாக உணவு சேர்த்து கொண்டிருந்தாள். அவள் சொன்னாள், உழைப்பு தான் உண்மையான சுதந்திரம். பிறரிடம் கேட்காமல் வாழ்வதுதான் பெருமை. கதையின் மோரல்: சோம்பேறித்தனம் பசியையும் அவமானத்தையும் தரும். உழைப்பவன் மட்டும் சுதந்திரமாக வாழ முடியும். பிறரிடம் கேட்பதை விட உழைத்து பெற்ற வாழ்க்கை தான் அழகு. இந்த திருக்குறள் கதை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புதிய திருக்குறள் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.